இன்றைக்கி வந்து எங்கள் அம்மாவுக்கு மௌனம். மாதத்தில் ஒரு முறை வந்து எல்லோரும் சேர்ந்து மன்றத்தில் இருக்கவங்க எல்லோரும் சேர்ந்து மௌன விரதம் இருப்பாங்க. மௌன விரதம் இருக்கிறது ஆக்சுவலி ரொம்ப நல்லது. நானும் ட்ரை பண்ணுவேன். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்லாம் இருப்பேன், அதுக்கப்புறம் இருக்க முடியாது. ஆனால் எங்கள் அம்மா வந்து கடந்த சில வருடங்களாக இந்த மௌனத்தை கடைப்பிடிச்சிட்டு வராங்க. காலைல ஒரு நைன் தேர்ட்டிக்கு போயிடுவாங்க மன்றத்துக்கு. போயிட்டு ஃபுல் டே இன்றைக்கி மௌனத்தில் இருப்பாங்க. எங்கள் அம்மா மட்டும் மௌனம் இல்லை, இன்றைக்கி எல்லாருமே மௌனம். பார்க்குறீங்களா? அக்ஷரா சாப்பிட்டியா? தஷ்வந்த் சாப்பிட்டியா? டீ குடிச்சியா? எல்லாருமே மௌனம். ஏன்னா நீங்களும் மௌனம் இல்லைன்னா நீங்கள் காலி. அதனால எங்கள் அம்மா வந்து செய்கையிலேயே வந்து நாங்களும் மௌனத்தில் இருக்கிற மாதிரி. எங்கள் அம்மா இப்போ மன்றத்துக்கு போகிற வரைக்கும் வீடு கப்சிப்புன்னு இருக்கும். ஓகே ஓகே ஓகே, அவ்வளோதான். இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா பூரி போட போகிறாங்க. அதை தேய்ச்சி கொடுத்தது நான் தான். இதில் வந்து காலையிலே குருமா வச்சுட்டாங்க. நான் நேத்தியே பூரி கேட்டேன்னு சொல்லிட்டு காலையிலே குருமா வச்சாச்சு. லைட் ஆன் பண்ணும். இந்த பூரியை போ தேய்ச்சி கொடுத்தது நான் தான். எங்கள் அம்மா பேச மாட்டாங்க, அதனால் கண்டென்ட் எடுக்க முடியாது. நானே பேசியும் உங்களுக்கு போர் அடிச்சிரும். அந்த ஒரு காரணத்தினால் இந்த பூரியை போட்டதும் நான் முடிச்சிருவேன். எங்கள் அம்மா வந்து இதில் பாதி தான் போடுவாங்க, குட்டி குட்டியாக. நான் போட்டதுனால இவ்வளோ பெருசாக இருக்குது. அதில் ஸ்டிக்கரே உரிக்கல அந்த தட்டில். ம் பூரியை சுட்டு உங்களுக்கு மட்டும் சுட்டுங்க, நாங்கள் எங்களுக்கு போட்டுக்கிறோம். சாப்பிட்றதுக்கு மட்டும் போட்டுக்கோங்க. ஒம்பதரை மணிக்கா? அஞ்சு நிமிஷம் தான் இருக்கும், உங்களுக்கு மட்டும் போட்டுக்கோங்க. சரி ஓகே. எங்கள் அம்மா பூரி வச்சு கிழங்கு வச்சு சாப்பிட போகிறாங்க. இதுதான் எங்கள் அம்மாவோட குருமா, என்னோடய ஃபேவரிட்டு. ஓகே பை சொல்கிறோமா? சரி பை சொல்லுங்கள்.
பாய்.
இன்றைக்கி என்ன சாப்பாடு வீட்டில்? பார்க்கலையா நீ?
பூரி.
ஆ என்ன சாப்பாடு? என்ன நம்ம சாப்பிட போகிறோம்? என்ன நம்ம சாப்பிட போகிறோம்? சரி நீ சொல்லு, என்ன நம்ம சாப்பிட போகிறோம்?
பூரி.
பூரியும் ஆ அம்மாச்சியோட குருமாவும்.
சப்பாத்தி.
சரி okay bye
Bye.
Bye.
Bye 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 bye.